ஒரு டம்ளர் கடலைப்பருப்பும் கால் டம்ளர் அரிசியும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிறோம். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா உக்காளி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தான் நான் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அதை கொஞ்சம் குறை குறைன்னு அரிசியும் பருப்புமே ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த முந்திரி திராட்சையை நான் வறுத்து முன்னாடியே வச்சாச்சு. இப்போ அந்த நெய்யிலேயே இந்த போ அரைச்சது விழுதையும் அதிலே போட்டுக்கலாம். நல்லா கிளறிடலாம் இதை. இது உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம் இதை. நம்ம ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிளறிட்டேன். ஏலக்காய் பொடி போட்டு இந்த அளவுக்கு கிளறிட்டேன். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம் வேக. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு. இன்னும் கூட கொஞ்சம் உதிரியாக வரணும். அப்போ தான் நம்ம வெல்லம் போடும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உருண்டை உருண்டையாகிடும். இப்போ நம்ம வந்து இந்த கிளாஸில் தான் பருப்பும் அரிசியும் எடுத்தோம். ஒன்றே இருக்கும். அது சர்க்கரை வந்து நான் ஒன்றரை தான் போட்டுக்க போகிறேன். இப்போ எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கம்மி பண்ணிடுவேன். இப்போ இது நல்லா மெல்ட் ஆனோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். கட்டி பிடிக்காம நல்லா கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா உருண்டை உருண்டை ஆகிடும். பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆகிட்டு உதிரி உதிரியாக. இந்த டைமில் நம்ம முந்திரியும் திராட்சையும் அதில் போட்டுக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா உக்காளி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.